ஆண்மகனுக்கு தான் அதிக சுதந்திரமே போயிருக்கு. என்னோட கருத்துப்படி பார்த்தா ஆண்மகன் தான் சொல்றேன்.
அதை எப்படி சொல்றீங்க? அதாவது ஒரு குடும்ப தலைவனா ஒரு குடும்பத்தை வழி நடத்துறது எவ்வளவு கஷ்டம்னு?
ரொம்ப சிரமமான விஷயம்.
எப்படி சொல்றீங்க இது?
ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாரிச்சாதான் ஒரு குடும்பத்தை ஓட்ட முடியும். 1000 ரூபாய் இந்த சம்பாதிக்க முடிய மாட்டேங்குது. 500 ரூபாய் கிடைக்கிறதே பெரிய சிரமம். 500 ரூபால பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸு, வீட்டு சாப்பாடு செலவு, நம்ம செலவு எல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கூட மிஞ்சது கிடையாது. சரிங்களா? அதனால வந்து வருமானம் இல்லை.
ஆனா திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் எப்படி இருக்கான், திருமணத்துக்கு பின்னாடி ஒரு ஆண் எப்படி இருக்காங்க?
திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் வந்து எந்த கமிட்மெண்ட் இல்லாம ஃப்ரீயா பேரண்ட்ஸ் பாத்துக்கிறாங்க, அதனால ஃப்ரீயா இருக்கான். திருமணத்துக்கு பின்னாடி வந்து ஃபேமிலியை வந்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதனால வந்து சிரமங்கள் அதிகமா இருக்கு. ஃபேமிலியை ரன் பண்ண முடியாது. வருமானம் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சம்பாரிச்சாதான் இந்த காலகட்டத்துக்கு நம்ம ஃபேமிலியை ரன் பண்ண முடியும். ஒரு ஆண்மை வந்து ஒரு 1000 ரூபாய் சம்பாரிச்சாலும் இன்னைக்கு கஷ்டமா தான் இருக்கு. 500 ரூபாய் சம்பாரிச்சாலும் கஷ்டமா தான் இருக்கு. நம்ம என்ன வருமானம் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவுகளை குறைச்சாதான் நம்ம வாழ முடியும். நம்ம தேவையான பூர்த்திகளை பூர்த்தி பண்ண முடியல. அதனால வந்து ஆண்மகன் கஷ்டம் தான் படுறான்.
அது திருமணத்துக்கு முன்னாடி இருந்த சுதந்திரம் இப்ப ஆண்களுக்கு இருக்கா திருமணத்துக்கு பின்னாடி?
இல்ல, அதெல்லாம் பறிக்கப்பட்டது. என்னைக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு தாலி கட்டுறோமோ அன்னைக்கே சோலி முடிஞ்சுச்சு.
இதுல குறிப்பா என்னன்னா, பெண்கள் சொல்றாங்க, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன அடிமைப்படுத்துறாங்க, என்னுடைய சுதந்திரம் எல்லாம் போயிருச்சு அப்படின்னு. பெண்களுக்கு மட்டும் சுதந்திரம் போயிருச்சா?
ஆண்மகனுக்கு தான் அதிக சுதந்திரமே போயிருக்கு. என்னோட கருத்துப்படி பார்த்தா ஆண்மகன் தான் சொல்றேன்.
அதை எப்படி சொல்றீங்க?
பேரண்ட்ஸ் வளர்த்தாங்க, அன்னைக்கு ஃப்ரீயா தான் இருந்தோம். கல்யாணம் முடிச்சேனே பாத்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலியை பார்க்கணும், நம்மளோட ஃபேமிலியை பார்க்கணும். அன்னைக்கு அவன் 100 ரூபாய் இருந்தா போதும் ரன் பண்றது. கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னாடி குடும்பத்துக்காண்டி 500 1000 சம்பாதிச்சாலும் கட்டல. காலையில இருந்துச்சுன்னா டீ வேணும், காபி வேணும்னு ஒரு நாளைக்கு 200 ரூபா 300 ரூபா செலவாகுது. சாப்பாடு செலவு 200 ரூபா 300 ரூபா ஆகுது. அப்புறம் வந்து அவங்களுக்கு ஆடம்பர செலவெல்லாம் இருக்கு. ஒரு ஆண்மகன் வந்து சிரமம் அப்பதான் படுறான். கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னாடி தான் ஒரு ஆண்மகன் சிரமப்படுறான். ஏன்டா கல்யாணம் முடிச்சோன்னு தோணுது.
அப்ப எதிர்காலத்து ஃபியூச்சர்ல வந்து இப்ப கல்யாணம் முடிக்காம இருந்துக்கலாம் பசங்க எல்லாம்,
அப்படிலாம் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாத்திக்கணும், சேர்த்துக்கணும், இல்லை மாறிக்கணும்.
பொருளாதாரத்தை சேர்த்துக்கணும், சம்பாதி.
நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்ந்த கத்துக்கணும்.
சரி, உங்க அப்பா உங்களை வளர்த்திருப்பார்ல, உங்க அப்பா வளர்த்த முறைக்கும் இப்ப நீங்க ஒரு பிள்ளைய வளர்ப்பீங்கல்ல, அப்ப நினைச்சிருக்கீங்களா நம்ம அப்பா எவ்வளவு நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காருன்னு என்னைக்காவது புரிஞ்சிருக்கா உங்களுக்கு?
ஆமா, அது பிள்ளை பெத்தேன்னு நம்மளுக்கு அந்த அருமை புரிஞ்சிடும்.
எப்படி புரிஞ்சிருக்கும்?
நம்ம பையன் நம்ம பேச்ச கேட்கறது இல்லையில. அது மாதிரி தானே பெத்த பேரண்ட்ஸ் நம்மளை கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. அதோட அருமை வந்து நம்ம பிள்ளைங்க வரும்போது தான் நம்ம அப்பா அம்மாவோட சிரமங்கள் நம்மளுக்கு தெரியும்.
அப்ப வந்து எதிர்கால தலைமுறைகள் பேரண்ட்ஸோட பேச்சை கேட்டு ஒழுங்கா இருக்கணும்ன்றீங்க.
கேட்கணும், கேட்கணும்.
ஓகே, ரொம்ப நன்றி.
Thank you.